மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
அன்புக்குரிய தேவ மாதாவின் பக்தர்களே, நாம் இன்றைய நாளிலே தேவதாயை எங்கள் சந்தோஷத்தினுடைய காரணமே என்ற தலைப்பில் சிந்திக்கப் போகின்றோம். பிரியமானவர்களே, ஆதாமும் ஏவாளும் அந்த விலக்கப்பட்ட கனியை உண்டபோது சாபமும் சாவும் பிணியும் இந்த மனித குலத்தை கவ்விக்கொண்டதை நம்முடைய விவிலியமானது, வேதமானது மிக அழகாக தெளிவாக நாம் எப்படி விழுந்து விட்டோம் என்பதை, எப்படி நாம் துன்பத்தை வரமாக பெற்றுக்கொண்டோம், சாவை வரமாக பெற்றுக்கொண்டோம் என்பதை மிக தெளிவாக கூறுகிறது. அந்த தொடக்க நூலிலே மூன்றாவது அதிகாரத்திலே இன்னொரு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையையும் ஒரு வெளிப்பாட்டையும் கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிறார். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகைமை உண்டாக்குவேன், அவள் உன் தலையை நசுக்குவார் என்று கடவுள் வேத வாக்கியத்தை, ரகசியத்தை எவ்வாறு மனிதகுலம் சாத்தானை நசுக்கும், அதற்கு ஒரு பெண் ஒரு தாயாக அமைவாள், கடவுளை பெற்றெடுப்பார் என்பதை தொடக்க நூலிலே மிக அழகாக கூறுகிறது. மனித குலமானது சாவையும் பாவத்தையும் பிணியையும் நோயையும் பிரச்சனைகளையும் வரமாக பெற்றிருந்தாலும் நமக்கு அந்த சாவிலிருந்தும் பிணியிலிருந்தும் நோயிலிருந்தும் நம்மை போக்கக்கூடிய ஒரு தாய் கடவுளை பெற்றெடுத்து நமக்கு மீட்பு தர அன்னை மரியாளே அந்த குக்கிராமத்தில் நாசரேத்து என்னும் ஊரிலே கடவுள் கபிரியேல் என்னும் வானதூதரை அனுப்பி, அன்னையே அருள் நிறைந்தவளே, உன் வயிற்றில்தான் கடவுள் இருக்கின்றார், உன்னோடுதான் கடவுள் இருக்கின்றார் என்று கூறி இயேசு கிறிஸ்து மீட்பரை அந்த அன்னை மரியாள் வழியாக நமக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, குழந்தை தன் தாயை கண்டவுடனேயே துள்ளி குதித்து மகிழ்ச்சி அந்த அன்னையை கட்டிக்கொண்டு என் தாய் வந்துவிட்டாள் என்று குதித்து துள்ளுவது போல மகிழ்ச்சியில் நாமும் நம்மை எந்த துன்பங்களும் எந்த சூழ்நிலைகளும் நம்மை நோக்கி வந்தாலும் அன்னையினுடைய பரத்தையும் அன்னையோடு நாம் இணைந்திருக்கும் பொழுது எல்லாமே நம்மை விட்டு பிரிந்து போகும், எல்லாமே பறந்து போகும் என்ற உண்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளுடைய தாய்தான் என் தாய், என் துன்பங்கள் எப்படி இருந்தாலும் என் அன்னை மரியாள் என்னோடு இருக்கின்றார் என்ற அந்த உணர்வோடு வாழும் பொழுது நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சமாதானமும் தருகின்ற ஒரு தாயைத்தான் நாம் ஜெபமாலையிலே எங்கள் சந்தோஷத்தினுடைய காரணமே என்று அன்னை மரியாளை தேவதாயை திருச்சபையானது அவ்வளவு பெருமையோடு கொண்டாடுகிறது. நாம் நம் தேவதாயிடம், அன்னையே எங்களுக்கு சந்தோஷத்தை தாரும், எங்கள் சந்தோஷத்திற்கு காரணம் நீரே என்று ஜெபிப்போமா? அன்பு தாயே, உம்முடைய மகிழ்ச்சியையும் உம்முடைய சமாதானத்தையும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுது எங்கள் குடும்பங்களிலும் எங்கள் உறவினர்களிலும் எங்கள் மேலும் உம்முடைய நித்திய பரிசுத்த ஆவியானவருக்குரிய அந்த மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எங்களுக்கு தாரும். ஆமீன்.